பார்த்துக்கிறாங்க கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மை எல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிகிட்டு வந்தோம் அதை தாண்டி எந்த தவறும் அப்படிங்கிற சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இருக்கிறாங்க சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அவங்க மேலே கை வைக்காதீங்க நான் ஒன்றும் வீட்டில் இருப்பேன் இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன் என்னென்ன வேணாலும் செய்வர்களே நம்மளுடைய அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக இன்னும் தைரியத்தோம்